என்னமா குடுக்குறவா போஸ் படா சோகா இருக்குது. காண தவறாதீர்கள், வயதானவர்களுக்கு மட்டும்.
என்னடா
அதெல்லாம் ஒண்ணு கண்டுக்காத, லாரி எல்லாம் கழுவியாச்சு. வரியா? இனி ஏதாவது பேசுறதுன்னா சொல்லு, நான் வேணா ஒதுங்கி இருக்கிறேன்.
இனிமே பேசுறதுக்கு என்ன இருக்கு?
அப்ப நீ பேச்சடி பாட்டு, நான் பேசிக்கிறேன். என்ன ஒரு வாரத்துக்குள்ள ஏறுது பார், அது கழுத்துல தாலி. அந்த வரியா? அண்ணிமா வாயா.
நீ போட.
இதுக்காகத்தான் என்ன துரத்துற?
என்ன இது நடு ரோட்ல பந்தல் போட்டிருக்க?
நாலு பேருக்கு தெரியுறாப்ல கண்ணால நடத்தி வைக்கிறானா நடுத்துறதான் சென்று. ஐயோ இந்த நான் சும்மா ஆச்சு சொல்லிக்கிறேன் நினைச்சீங்க. அப்புறம் எதனா சொல்ல போறவா? ஏமா எங்க இருக்கிற?
வைக்கிறேன்டா.
பின்னால் என்னவா பண்ற? வெளிய வா.
போய, நான் வர்றேன்.
ராசுகண்ணு வலது கால வச்சு வாமா. வெளி
என்னடா டேய்
வருவியா? ஐயரா மாப்பிளைய பாத்துக்கினியா? குந்திக்க ராஜா குந்திக்க. சோகா குந்திரியா?
தம்பி,
ஏன் ஐயரா கூப்பிட?
இது லேடிஸ் சீட்டு, நீங்க உட்காரப்படாது, பின்னால போங்க.
அதாடா இவர் ரெண்டா பஸ் கண்டக்டர் வேலை பார்த்தாரா?
காசி யாத்திரைக்கு கொடை இருக்கோ?
இன்னத்து கூட இப்ப என்ன மழையா பெய்யுது, அட்ஜஸ்ட் பண்ணுவியா?
டேய் பொண்ணை கூப்பிடுற.
அதானே புள்ளையாண்டா எத்தனை நேரம் ஒண்டியா குதிஞ்சு இருப்ப. இந்த அச்ச பொண்ணேட்டாம. ஐயா நான் சும்மா நாச்சி சொல்றேன் வச்சுக்கினியா? அத்தை வெளியே விடுமே.
ஏன் கட்டுதீகா? அதான் வாரம் இல்ல. எம்மா வரியலா? இத வாரம்ல.
வருதுவா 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 வருதுவா. வாமா வாமா குந்திக்க குந்திக்க. ஆ என்ன ஷோகா உட்காருதுவா. நமக்கு ஒரு ஆள் இருக்குது, குந்துனா போதும் சோத்துக்கு உட்கார்ந்த மாதிரி உட்காருது. ஐயா மந்திரம் போடு.
டேய் மந்திரம் சொல்லுன்னு சொல்றேன்.
தெரிஞ்சா சொல்ல ஐயரே. மோள ஓது. நீ கம்முனு, நீ மோளா.
டேய் என்னடா இது?
கண்டுக்காதராஜ், முதல்ல இவரும் நாயன வாசிவர் தான். இப்ப மார்க்கெட் டவுன் இத்த புடிச்சுக்கினாரு. இந்த பேட்டைக்கே இவர் தான் காரு குடிச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. ஐயரே தாலியை கட்டு. சத்தாயிரே நான் தான் சொல்லிக்கினேன், உனக்கு எங்க போச்சு? தாலியை குடு, மந்திரம் விடு. நானும் கவனிச்சுட்டே இருக்கிறேன், நீ கம்முனே இருக்கிற, நீ எதனாச்சும் மந்திரம் விடு.
மாங்கல்யம் தந்துனானே.
எதுக்காக சொல்ல போறேன்? நானும் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இத்த ஒன்ன படிச்சு வச்சுக்கினேன், போன பக்கம் இத்தையே திருவி திருவி விடுறிய. குச்சா எதனாச்சும் விடு.
அவன் கிடக்கிற நீங்க சொல்லுங்க. மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா.
பொன்னும் பொருளும் பெருக நீ பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்.
நம்ம ஊர் கொட்டாயிட்ட ஓடுது தில்லானா மோகனாம்பாள், அதுல பாத்துக்கினியா? சிக்கல் சண்முக சுந்தரமா வேஷம் கட்டினானே சிவாஜி கணேசன், என்னமா வாசிக்கிறாயா நாயனா, என்னமோ அதே பரம்பரையில பிறந்த மாதிரி. ஐயோ இந்த பாலையா ஒரு ஆயிட்டு கொடுத்துருக்காரு பாரு, டவுல் அடிக்கிற வேஷம் பிச்சு விட்டாம்பா. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன பாட்டு. என்ன கோயில கோயிலாண்ட இந்த பத்மினி இல்ல அவங்க சும்மா அப்ப கட்டவரோட குத்தின்னு சலங்கை சத்தம்பா, அதுக்கு எடுத்து விட்டுருக்காங்க பாரு பாலையா, உடம்பெல்லாம் கப கப கபன்னு ஆடுதுப்பா. இந்த மைனர் வேஷம் கட்டினான் அந்த பாலாஜி, அவன் தான்ப்பா எது கேட்டாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்கான். இது என்ன அர்த்தம், என்ன சமாச்சாரம், என்ன சங்கதி? இன்னும் நான் காயில் எழுதி கேட்ட போறேன், கையோட கையெழுத்து போட்டு ஒரு போட்டோவை அனுப்புடா அப்படின்னு நான் கேட்ட போறாமா. இதை சொல்ல போறது இல்ல, இந்த வைத்திய வேஷம் கட்டினா பாரு நாகேஷ், ஐயோ அவன் தான் பெரிய தமாசு. என்னது பாரு நாகேஷ் தமாசுன்னு கொட்டாய் விடுற? சாதாரண காலத்திலேயே நீ பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்க மாட்ட, இன்னைக்கு உனக்கு முதல் இரவு, அதுங்காட்டி நீ தூங்கிற போறியா? ஆமா, இப்போ நான் எது வரைக்கும் வந்தேன்?
என் தூக்கத்தை கெடுக்கிற வரைக்கும் வந்திருக்கு.
கப கபன்னு மீதி கதையை நான் சொல்லிடுறேன். அதாவது வந்து இந்த ட்ரெயினை விட்டு இறங்குற உடனே இந்த சிவாஜி கணேச பத்மினி டாவடிக்கிறான். இந்த பாலையா சும்மா இருக்கலாம்ல, அந்த ஆள் என்னடானாக்கா இந்த வடிவாம்பாள் வேஷம் கட்டிச்சே சி கே சரஸ்வதி, அது போய் டாவடிக்கிறான். என்னது
டேய் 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 டேய், என்னடா அது? கண்ணால் ஆன புள்ளாண்டாங்கிட்ட கதை பேசிக்கின்னு பாவங்க குழந்தை காத்துக்குன்னு இருக்குது. பால் பையன் துண்ண வேணா.
பாலும் பழமும் துன்றத்துக்கு கதவை சாத்தின்னு உள்ளாரையா நடு வீட்டுல நம்ம மச்சல தின்னா என்ன புளிக்குமா?
கைத கைத கைத, உனக்கு முன்ன பின்ன கண்ணால இருந்தா தானே தெரியும்.
பள்ளி வைய.
கம்முனு ராஜ்கண்ணு, நீ உள்ள போய் தூங்கு. வாடா நீ.
யமா யமா யமா, என்ன ஆகிடுச்சு
இடுப்பு வலி எடுத்துருச்சுடா.
உனக்கா?
கைத ராதாக்குடா.
அதான் நான் கேட்டுக்கிறேன், நல்லபடியா குளி குளிச்சுக்குமில்ல?
நல்லா கேட்டுக்கினேன். இந்த கைக்குத எத்தனை பேருக்கு பாத்துக்குது. கொடைக்கார அல்லா பீச்சா வீட்டுக்காரி பாத்தி மாக்குத. அத்தை கேளு.
அத்தா அப்பாரு கேட்டுக்கிறேன், ராதா எப்படி இருக்குது?
அதை நான் பாத்துன்னு இருக்கிறேன்.
திருவி திருவி பாதல் இருக்கிறேன் பாதல் இருக்கிறேன், என்னையே பாதல் இருக்கிறேன், நானா குளி குளிக்க போறேன். ஐயோ உள்ள போமா, அது கூவுது. இந்த இந்நேரம் பார்த்து அவனும் டியூட்டின்னு போயிங்கன்னா வராரு பாரு துரகணகா. ஏமா உனக்கு கொஞ்ச நாச்சு கவலை இருந்தா பையனாவது பொண்ணாவது கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும்.
என்னடா பையா,
உன் பொண்டாட்டி இடுப்புல எடுத்துன்னு உள்ளார இருக்குது.
குழந்தை பார்க்க போதா?
உள்ள வராத, திரும்ப திரும்புனா ஐயா.
வாமா இப்படி,
எப்படி கத்துறா பாடுறா. ஐயோ, அவ அழுதா என்னால தாங்க முடியாதுடா. நான் உள்ள போய் பாக்குறேன்.
வாமா இப்படி. தெரியுமா உனக்கு பயமொழி ஐந்தாலும் புள்ள அவதான் பெத்துக்கணும். நீ கம்முன்னு நில்லுப்பா. நீ வாமா.
இப்படி வேதனைப்படுவான்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான்
தபாயிரியா, இதுக்கு தான்ப்பா பிரசவ வைராக்கியம்னு பேரு. இப்படி சொல்லினாதான் மொத்தத்துல பத்து குழந்தைங்க பெத்துக்கிறானுங்க.
குழந்தை பிறந்துருச்சுப்பா. பொம்பளை குழந்தை லட்சுமி மாதிரி இருக்குது.
ராதா எப்படி இருக்கா? நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இப்ப பார்க்க கூடாது, குளிப்பாட்டதுக்கு அப்புறம் தான் பார்க்கணும்.
உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
லட்சுமி மாதிரி கீதான்.
லட்சுமி. இந்த நேரம் குழந்தை பேரு லட்சுமி, மகாலட்சுமி.
இருவா, இப்ப போகாதே. இந்த மாதிரி குழந்தை பிறந்துச்சு, நான் இப்ப போய் பேபி ஃபுட்டுக்காக கியூவில் நின்னுக்கிறேன். ஸ்கூலாண்ட சொல்லிடுறேன் குழந்தை பிறந்துச்சு சீட்டு வைங்கன்னு சொல்லி. அப்புறம் சொன்னா கிடையாது வா. இரு, இங்க இரு, கூடாத, உள்ள கூடாத.
என்னம்மா சீர
வந்துட்டீங்களா? உட்காருங்க.
என்னம்மா
ஐயோ, நான் தான் இந்த வீட்டுல வேலை செய்யணும்.
செய்ய வேண்டியதானம்மா, இது உங்க வீடு தானே.
இல்லைங்க வேலை
இதுதான் இலையா? சோறு போடு.
அவசரப்பட்டா கொஞ்சம் இருங்க.
சரி சரி, இருக்க இருக்க. என்னம்மா இவ்வளவு சாப்பாடு போட்டுட்ட?
பரவாயில்லப்பா, சாப்பிடுங்க, பணம் பாத்துங்க.
உடம்பு பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். ஐய, என்னம்மா சாதம் வேகவே இல்லை, உங்க அம்மா மாதிரியே சமையல் பண்ணிருக்கிய.
நீங்க அப்பா அம்மா இல்லாத பிள்ளையாச்சேன்னு உங்களை நல்லபடியா கவனிச்சா எனக்கு இந்த கெட்ட பேரா? என் குழந்தைகிட்டே ரிப்போர்ட் பண்றீங்களா? இருங்க இருங்க, உங்களை நாளையில இருந்து கவனிச்சுக்கிறேன்.
ஐயோ வேண்டாம்மா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே.
யார் வீட்டுல? லட்சுமி
பாத்தியா வண்டியே? இப்ப ஐயா யாரு? ஓனர். என்ன ஓனர்?
Lorry owner. Lakshmi ஐயா யாரு?
எப்பவும் கிளீனர்.
ப்ரமோஷனே கிடையாதா? பாத்துக்கணியா, லாரிக்கு சொந்தக்காரர் ஆனதுக்கு அப்புறம் பேச்ச ஒரு மாதிரியா போயின்னு இருக்கு.
சும்மா விளையாட்டு தானே சொன்னாரு.
விட்டுக்க மாட்டிய வீட்டுக்காரியாச்சே. ஏப்பா இந்த லாரி எடுத்துட்டு போய் இந்த பிரேக் எல்லாம் பாத்துக்கின்னு வாராவது
வண்டி எடுத்துக்கிட்டு ஊர் சுத்துற அவ்வளவுதானே. போ போ போ.
குண்டா கண்டு
அம்மா என்ன
சோழ கொல்ல பொம்மை?
இல்ல நீ
நானா? அட போக்கிரி போக்கிரி. அட இன்ஸ்பெக்டர் சாரா, வாங்க வாங்க.
ராஜு இல்லையா?
வெளியே வந்துருவாரு. ஐயோ நிக்கிறீங்களே நிக்கிறீங்களே. ஐயோ ஐயோ, வாங்க உட்காருங்க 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 உட்காருங்க. இன்ஸ்பெக்டர் சார், இதான் இன்ஸ்பெக்டர். உட்காருங்க.
பாப்பா, என்னம்மா அது கையில? அடே படம் நல்லா இருக்குதே, நீ போட்டதா?
பாப்பா
நல்ல படம் போட்டிருக்கிற. நான் உனக்கு ஒரு படம் போட்டு தரட்டுமா?
போட்டு விடுங்க மாமா.
என்ன படம் வேணும்?
பூனை.
பூனையா?
குதிரை.
குதிரையா? கஷ்டமாச்சே.
பாவம் சார், குழந்தை கேக்குது ஆசைப்பட்டு போட்டு கொடுங்க சார்.
என்ன சார் வால்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க? அதான் வருமா? அது என்னது கீழே காலா? ஐயோ ரெண்டு காசு சார், இன்னொன்னு போட்டுருங்க. ஐயோ பிரமாதம் பிரமாதம். எதுக்கும் இதுதான் குதிரைன்னு கீழே எழுதிருங்க. எழுதியவர் இன்ஸ்பெக்டர்.
எப்படிப்பா?
ஐயா, இது குதிரை இல்ல, கழுதை.
ஊரை விட்டு போயிடலான்னு சொன்னீங்க, உங்களை நம்பி பொட்டியோட வந்துட்டு என்ன கைவிட்டுற மாட்டியலே.
பணம் பூரா நீ வச்சுன்னு இருக்கிற, உன்னை விட்டுட்டு அப்புறம் நான் எப்படி அம்மாவா?
ஆத்தா கிட்ட சொல்லிக்காம வந்துட்டேன்னு.
அறிவில்ல உனக்கு. அறுபது வருஷமா கூடவே இருக்கிற உசுறு சொல்லாம கொள்ளாம ஒரே நிமிஷத்துல டொப்புன்னு போயிடுது. பதினெட்டு வருஷம் பழகி இருக்கிற அந்த ஆத்தாவை பிரிஞ்சு வந்தா என்ன கெட்டா போடுவ?
கழுதிங்க தொலைவிட்டு தலைய முழுகிட்டாங்கன்னா
ஒரு நாளைக்காவது உங்க ஆயா குளிக்கட்டுமே. இதுக்கெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு மொட்டை கடதாசி விட மாட்டேன். கண்ணே கண்ணு ஒன்னே ஒண்ணுன்னு ஒரு பொண்ணை பத்தி வச்சிருக்கிறேன். காணவில்லைன்னு உடனே பத்திரிக்கை விளம்பரம் கொடுக்க வேண்டியதானே. கண்ணு நீ எங்க இருந்தாலும் வந்துரு, நீ இல்லாம எனக்கு சோறு தண்ணி இறங்குற, நீ வந்த உன்னை கண்ணாரத்தை பண்ணி வைக்கிறேன். நீ வருது பத்திரிக்கையில.
அப்படியே விட்டுட்டாங்கன்னா
உன் கழுத்துல மாலையை போட்டு அனாதை பணம் வசூல் பண்ணுவ கம்முனு.
செய்வீங்க, நீங்க செய்வீங்களே.
ஏன் புலம்பிக்கிட்டு எவ்வளவு பணம் வச்சிருக்கிற?
எழுபது ரூபாய் கொண்டாந்துருக்கேன்.
வச்சுக்கிட்டு என்னத்த பண்றது? திண்டிவனம் வரைக்கும் போயிட்டு திரும்பி வரலாம். கழுத்துல போட்டிருக்க செயின் இதெல்லாம் ஒரிஜினலா இல்ல கில்ட்டா?
ஆத்தி, எல்லாம் தங்கங்கிற.
தங்கம் நீ வாடா கண்ணு.
பர்வதக்கா, நம்ம குறைய யாருகிட்ட போய் சொல்லி அழுகிறது? மொட்டை கடுதாசிய பார்த்து பேப்பர்லயும் விளம்பரம் போட்டாச்சு. ரெண்டு நாள் ஆச்சு பிள்ளைங்களை காணமேக்கா. ஏக்கா நீ கரெக்டா குடுத்தியா? ஒரு வாட்டி படிய.
ஐயா, நான் சொன்னபடிதானே பேப்பர்காரங்க போட்டிருக்காங்க. படிக்கிறேன் கேளாத்தா. கண்ணுங்களா ராசாக்களா, எங்க இருந்தாலும் ஓடியாங்க, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யறோம். இப்படிக்கு அழுது புலம்பி அன்னாகாரம் இல்லாம கிடக்கிற ஆத்தாளுங்க.
பர்வதா, அப்பா கோடம் பார்க்க முதுவா பிள்ளைங்க கண்டு நல்லா இட்டாந்து சேர்த்த உனக்கு நான்
கெசலட்சுமி,
அவசரப்பட்டு ஏதாவது சொல்லிட போற. என்ன கொடுக்க முடியுமா அது எங்க கையில விடு. நாங்க ஒரு மாசத்துக்கு கொடுத்துட மாட்டோம்.
எப்படி அழைச்சு திரும்ப போயிட்ட? அடி ஒத்துக்கிறப்ப கழுத்தாத தங்க சங்கிலி எங்கடி?
யாரு ஓழக்காரனு கேளு. நான் தண்ட சொத்துருன்னு தர்ம சத்திரத்திலேயே படுத்துருந்தான்.
அடி ஆத்தி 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 அம்பிட்டு வித்து விட்டுட்டியா? களவாணி பயல.
டாடி சாக்கடாய மூடுறே. ஏண்டா கண்ணா நகையெல்லாம் வித்துக்குனியா வச்சுக்கணியா?
வச்சுக்கணுமா?
அதான கேட்டா என்னடி நினைச்சுக்கனா?
நீ என்ன நினைச்சுக்கிட்ட?
ஆய் கம்முனு கிடங்க. இங்க பாத்தியா மூட்டை பூச்சி மருந்து சண்டே வரைச்சிக்கிறீங்க ரெண்டு பேரும். இந்த மாதிரி ராவோட ராவா அம்மன் கோயிலாண்ட இந்த மூட்டை பூச்சி மருந்தை குடிச்சு நாங்க ரெண்டு பேரும் செத்துக்குவோம். நாளைக்கே நீங்க வேலூர் ஜெயிலாண்ட புடிங்க.
வாடி கண்ணு, வாடி கண்ணு.
கண்ணா என்ன கண்ணா?